பக்குவப்படுத்தினார். <laughs> இன்னுமா பாஸ்டர் பக்குவப்படுத்துற? எஸ். இந்த நாள்ல தேவன் அவருடைய வார்த்தையை அனுப்புகிறார். செய்தியோட தலைப்பு பக்குவப்படுத்துகிறார். அதுக்கு ஆதாரமான வசனம் எஸ்ராவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களை உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். ஒன்ஸ் அகைன், ரெண்டாவது தடவை இந்த வசனத்தை படிக்கிறேன். கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களை உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். மூன்றாவது விசை நான் சொல்லுவேன், நீங்க எல்லாரும் மனசுக்குள்ள ரிப்பீட் பண்ணணும், சரிங்களா? கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்ரா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். ஆமென், ஆமென். ஒரு பாடலை பாடிட்டு நம்ம தேவ செய்திக்குள்ள போவோமா? பேசுறோம். உந்தனடிமை நானையா, என்னை காப்பாற்றும் கடமை உமக்கையா. உந்தனடிமை நானையா, என்னை காப்பாற்றும் கடமை உமக்கையா. போவா போவா போர்வையா என்னை மூடுமையா. ஏசையா ஏசையா, உம் அன்பினால் என்னை மூடுமையா. என் அன்பினால் உம்மை மூடுமையா. நிறைவான பரிசு நீர்தானையா, உம் நிழல் தானே தங்கும் சொர்க்கமையா. நிறைவான பரிசு நீர்தானையா, உம் நிழல் தானே தங்கும் சொர்க்கமையா. போவா போவார் போர்வையா என்னை மூடுமையா. ஏசையா ஏசையா, உம் அன்பினால் என்னை மூடுமையா. வேதனையோ வேறும் சோதனையோ எதுவுமே என்னை பிரிக்காதையா. வேதனையோ வேறும் சோதனையோ எதுவுமே என்னை பிரிக்காதையா. போவா போவா போர்வையால் என்னை மூடுமையா. ஏசையா ஏசையா, உம் அன்பினால் என்னை மூடுமையா. உம் அன்பினால் என்னை மூடுமையா. அன்பு இரக்கமும் கிருபை நிறைந்த அன்பின் ஆண்டவரே, பரம போவாசாக எங்கள் வயல்வெளியிலே வந்து நிற்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். ரூத் அன்றைக்கு விதைகளை பொறுக்கினது போல என் அன்பான விசுவாசிகள் கூட நல்ல வசனங்கள் வார்த்தைகளுக்காக அதை பொறுக்கும்படியாக, ஆகாரத்தை உட்கொள்ளும்படியாக பிள்ளைகள் எல்லாரும் வயல்வெளிக்கு வந்திருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் நீரே வார்த்தைகளை தந்தீர். எஸ்ராவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இந்த வசனத்தை ஒவ்வொருவருக்கும் நீர் உம்முடைய பிரசங்கத்தை அனுப்பும்படி சொல்லிக்கிறேன். உம்முடைய கரத்திலே கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, செய்தியுடைய தலைப்பு பக்குவப்படுத்தினான், பக்குவப்படுத்துதல். ஆஹ் பக்குவப்படுத்துதல் அதுதான் செய்தியோட தலைப்பு. எஸ்ரா ஏன் பக்குவப்படுத்தினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ்ராவின் காலத்துல இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் பாபிலோனுக்கு சிறையாய் கொண்டு போகப்பட்டார்கள். இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் அடிமைகளாக தன்னை சொந்த நாட்டை விட்டு, சொந்த ஊரை விட்டு பாபிலோனுக்கு அடிமையா போயிட்டாங்க. போயிருந்த இடத்துல இந்த எஸ்ரா யார் தெரியுமா? ஆசாரியர், ஒரு பாஸ்டர். அவருடைய பேருக்கு என்ன தெரியுங்களா அர்த்தம்? எஸ்ரா என்றால் கர்த்தர் எனக்கு துணையாய் இருக்கிறார் என்று பொருள். அந்த பெயருக்கு ஏற்றபடியே எஸ்ராவுக்கு கர்த்தர் துணையாய் இருந்தார்.
கர்த்தர் துணையா இருந்ததுனால எஸ்ரா ஒரு கர்த்தருடைய பிள்ளையா மட்டும் இல்ல, அவர் ஒரு ஆசாரியனா இருந்தார். சரிப்பா, எப்படி ஒரு மனுஷன் ஆசாரியனா வர முடியும் அப்படின்னா, முதல்ல கர்த்தருடைய வேதத்தை நன்கு ஆராயணும். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஸ்கூல்ல படிக்கிறப்ப, காலேஜ்ல படிக்கிறப்ப, என் கணக்குப்படி ஒரு அஞ்சு வயசுல நீங்க ஸ்கூலுக்கு போனா இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் படிக்கிறீங்க. ஏன்னா இருபத்தி ஒரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நிறைய படிக்கிறீங்க. நம்ம சபையில ரெண்டு டிகிரி மூணு டிகிரி, ஏன் இந்த செய்தியை கேட்டுட்டு இருக்க நிறைய பேர் பிஹெச்டி வாங்கின ஆட்கள் கூட இருக்கிறீங்க. அப்பனா உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு தூரம் படிப்பை ஆராய்ச்சி பண்ணீங்களோ அதே மாதிரி கர்த்தருடைய வார்த்தைகளை, வேத வசனங்களை நீங்க ஆராய்ச்சி பண்ண வேண்டும். அப்போ உங்களோட இருதயம் பக்குவமாகும், உங்க வாழ்க்கை பக்குவப்படுத்தப்படும். வாழ்க்கை பக்குவப்படுத்தப்பட்டா எல்லா ஆசீர்வாதங்களும் உங்க மேல தன்னால வரும், தேடி வந்து நிறைவேறும். எஸ்ரா எப்படி ஒரு பாஸ்டர் ஆனார்னா, முதல்ல வேதத்தை ஆராய்ந்தார். அப்ப நான் இன்னைக்கு விசுவாசிகளுக்கு ஒரு வார்த்தையை பிரசங்கம் பண்றேன். உலக படிப்பு எத்தனை வருஷம் படிச்சீங்களோ அத்தனை வருஷத்துக்கும் ஒரே புஸ்தகமாகிய பரிசுத்த வேதாகமத்தை பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம், இருபத்தி அஞ்சு வருஷம் அதை நல்லா ஆராயக்கூடிய கிருபைய கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. வேதத்தை அவரு நல்லா ஆராய்ந்து பார்க்கிறார். நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணுவாங்க, அதன்படி செய்ய மாட்டாங்க. என்ன ஆராய்ச்சி பண்றாரோ அதன்படி அவர் செய்தார். நான் விசுவாசியா இருந்த காலத்துல பைபிள் ஆராய்ச்சி பண்ணேன். புருஷர்கள் முடியை நீளமாய் வளர்ப்பது அவர்களுக்கு கனவீனமாய் இருக்கும். உடனே எங்க பாஸ்டர் சொன்னாரு, சந்திரசேகர் பெரிய ஃபங்க் வச்சுட்டு முடிய பின்னுக்கு நிறைய வளர்க்குறீங்க அப்படி இப்படின்னாரு. உடனே எங்க பாஸ்டர் வசனம் போட்டிருக்குன்னு கேட்டேன். சரி, வசனத்தை பார்த்தா கீழ்ப்படிவீங்களான்னு கேட்டாரு. உடனே எங்க பாஸ்டர் கொரிந்தியர்ல அந்த வசனம் இருக்குது, அந்த வசனத்தை எனக்கு காட்டினாரு. நான் அந்த வசனத்தை ஆராய்ச்சி பண்ணேன். ஆராய்ச்சி பண்ண நானு அந்த வசனத்துக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சேன், அப்படியே செஞ்சேன். அதனால கர்த்தர் என்ன ஒரு ஆசாரியனாய் மாற்றினார். என் வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. வேத வசனங்களை நான் நல்லா ஆராய்ச்சி பண்ணுவேன். வீணா மனிதர்களை ஆராய்ச்சி பண்ணாதீங்க. மனுஷனை ஆராய்ச்சி பண்ணா நமக்கு அவனை திரும்ப நேசிக்கவே தோணாது. யாரு ஆராய்ச்சி பண்ணா கூட அவங்க கடைசியில அவங்களை பிடிக்காம போயிடும். அதனால யாரையுமே ஆராய்ச்சியே பண்ணக்கூடாது. மனுஷர்களை ஆராய்ச்சி பண்ணாதீங்க, உலகத்தை ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். அதுக்கு பதிலா எல்லாரும் நல்லா வேதத்தை ஆராய்ச்சி பண்ணுங்க. உங்களுக்கு அதன்படி செய்வதற்குண்டான வல்லமையை கற்றுக் கொடுப்பார். இங்க எஸ்ரா என்ன பண்ணார் தெரியுமா? கட்டளைகளையும் நீதிகளையும் எதை ஆராய்ச்சி பண்ணாரோ எதை செஞ்சாரோ அதை உபதேசம் பண்ணார். நீங்க கர்த்தருடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு சொல்லணும், பேசணும். என் விசுவாசிகள் ஒவ்வொருத்தவங்க வாயிலிருந்தும் கர்த்தருடைய வார்த்தை புறப்படுறதை நான் பார்க்கணும். என் விசுவாசிகள் எல்லாரும் நல்லா ஜெபிக்கிறீங்க, சந்தோஷம். நீங்க பிரசங்கம் பண்றத நான் கேட்கணும். இந்த மாசம் முழுக்க எஸ்ராவில இருந்து நிறைய செய்திகளை கொடுத்தேன். ஆனா நிறைய பிரசங்கம் பண்றதே இல்லை. வசனத்தை மட்டும் கொடுத்துருவேன், நீங்களே பிரசங்கத்தை ஆயத்தம் பண்ணிக்கங்கன்னு சொல்லுவேன். இப்பெல்லாம் பாஸ்டர் மூன்று குறிப்பு சொல்றது இல்லை, முக்கால் மணி நேரம் செய்தி கொடுக்கறது இல்லை. அதுக்கு பதிலா வசனத்தை காட்டுறேன், வசனத்தை உங்களுக்கு ஊட்டுறேன். எஸ்ரா ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லிட்டேன். இனி இந்த வசனத்துல இருந்து நீங்க ஒரு மெசேஜ் ஆயத்தம் பண்ணணும். நீங்க இந்த அகில உலகத்துக்கும் நீங்க பிரசங்கம் பண்ணணும். நான் பிரசங்கம் பண்ணாலே எப்படா பிடிப்பாரு, ரொம்ப இழுத்துட்டாரு, இப்ப சொல்ல என் விசுவாசி சொல்ல மாட்டீங்க. ஏன்னா பாஸ்டர் மெசேஜ் சீக்கிரம் முடிச்சுட்டாரு அப்படின்னு தான் யோசிப்பீங்க. இனிமே மெசேஜ் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா பாஸ்டர் வசனத்தை காட்டுவேன், வசனத்தை ஊட்டுவேன். நீங்க வசனத்தை மற்றவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். ஏன் பாஸ்டர் உபதேசிக்க வேண்டும்? அப்பதான் உங்க இருதயம் பக்குவப்படும். நீங்க பக்குவப்படணும்னா கர்த்தருடைய வார்த்தைய மற்றவங்களுக்கு நீங்க வாயால சொல்லணும். ஆமென். இங்க எஸ்ரா என்ன பண்ணாருன்னா, ஜெயில இருக்கிற அடிமைப்பட்டு இருக்கிற விடுதலையாக்கப்பட்ட இஸ்ரவேல் மக்களுக்கு உபதேசம் பண்ணாருப்பா. நம்ம உபதேசம் பண்ணா நம்மள பிளைடுப்பாங்க, நம்மள பிடிக்கிறாங்க, சத்தியத்தை சொன்னா ஜனங்க நம்மள சத்துரு மாதிரி பார்ப்பாங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க. இயேசுநாதருக்காக நீங்க கண்டிப்பா உபதேசம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு விசுவாசிகள் வாயிலிருந்தும் உபதேசங்கள் வரணும். நம்ம சபை குட்டி பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க வாயிலிருந்து கூட உபதேசங்கள் வரணும், கர்த்தருடைய வார்த்தைகள் வரணும். ஏன் பாஸ்டர் வரணும்? அப்பதான் உங்க இருதயம் பக்குவப்படும். மெசேஜ் கேட்கிற பிள்ளைகளா என் விசுவாசிகள் இருக்கக்கூடாது, மெசேஜ் கொடுக்கிற பிள்ளைகளா என் விசுவாசிகள் மாறணும். அதாங்க இன்னைக்கு செய்தி. அப்ப பக்குவப்படுத்தி இருந்தால் அந்த வசனத்தை விட்டு நான் வெளியே எதுவுமே பேசல. பாஸ்டர் எங்க இருதயம் பக்குவப்படணும் பாஸ்டர். இந்த உலகத்துல கொரோனா வந்த பிறகு கூட நிறைய பேர் பக்குவப்பட்டிருக்காங்க. இந்த வியாதி, இந்த பண பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், வயசாயிருக்கும், ஆனா இருதயம் பக்குவமா இருக்காது.
உங்க மெச்சூரிட்டி எங்க தெரியுமா இருக்கு? உங்க இருதயம் பக்குவப்படுறது தான் இருக்கு. விடுங்க பாஸ்டர், அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். இனிமே இந்த பக்குவமா நம்ம நடந்துக்கணும். இந்த உலகத்துல நம்ம எல்லாரும் ஆசீர்வாதமா வாழணும்னா நம்ம இறுதியை பக்குவப்படணும். அப்ப இறுதியை பக்குவப்படணும்னா மூணே மாற்று தான். வசனத்தை ஆராய்ச்சி பண்ணு, மற்றவனை ஆராய்ச்சி பண்ணாது. ஆராய்ச்சி எதை பண்ணுனியோ அதை நீ நல்லா செய். நம்மளால கண்டிப்பா கர்த்தருடைய வார்த்தையை நடக்க முடியும். கர்த்தருடைய வாசனத்தை நம்ம தியானிச்சு அதன் மாதிரி செஞ்சோம்னா நம்ம செய்வதெல்லாம் இந்த புது வாரத்துல, இந்த புது நாட்கள்ல நீங்க செய்யற நிறைய காரியங்கள் உங்களுக்கு வாய்க்கும், வேலைகள் வாய்க்கும், போற காரியங்கள் வாய்க்கும், போக்கைய வரத்தை கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கொடுப்பாரு. நீங்க தலையா இருப்பீங்க, வாலா இருக்க மாட்டீங்க. அப்பனா வேதத்தை ஆராய வேண்டும் முதல் வார்த்தை. அதன்படி செய்ய வேண்டும். அவங்க செய்யறாங்களா இவங்க செய்யறாங்களான்னு பாக்காதீங்க. நான் வசனத்தின்படி செய்வேன். ஆமென். நான் வசனத்தின்படி ஆராய்ச்சி பண்றேன், அதன்படி நான் வாழ்வேன், நான் அப்படித்தான் செய்வேன். மூணாவது, வேத வசனங்களை நான் மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணுவேன். அப்படி யாரெல்லாம் தீர்மானம் எடுத்து கர்த்தர்ட்ட உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களோ அவங்களுடைய இருதயம் பக்குவப்படும். உங்க இருதயம் பக்குவப்பட்டா விதைக்கிற விதைகள் நூறு மடங்கு விளையும். நீங்க எல்லாரும் ஈசாக்கை போல நூறு மடங்கு பலன்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக் கொள்வீர்கள். இந்த வசனத்தின்படி எத்தனை பேர் கீழ்ப்படி ஆயத்தமா இருக்கிறீங்க? எத்தனை பேர் அர்ப்பணிக்க ஆயத்தமா இருக்கீங்க? அத்தனை பேருடைய இருதயத்தை கர்த்தர் பக்குவப்படுத்துவாராக.